ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அளவு ப்ளவுஸை வச்சு தான் நம்ம கிராஸ் பட்டி வெட்ட போகிறோம். கிராஸ் பட்டி 40 இன்ச்சு பாடி சுற்றளவுக்கான பட்டிக்கு நம்ம இப்போ அளவு எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே இருக்க அளவு ப்ளவுஸில் பட்டியினுடைய அளவை நம்ம எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டோம். இது வந்து லைனிங் கிளாத்தில் அளவு எடுத்துக்கிட்டோம். இப்போ மெயின் கிளாத்தை எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். மெயின் கிளாத்தை நல்லா சுருக்கம் இல்லாமல் நீவி விட்டுக்கிட்டு நம்ம லைனிங் கிளாத் மேலேயே தூக்கி நம்ம அந்த மெயின் கிளாத்தை போட்டுக்கிறணும். போட்டு நல்லா சுருக்கம் இல்லாமல் நீவிக்கிறணும். நல்லா நீவியாச்சு. நீவி விட்டுக்கிட்டு நம்ம அளவுகளை கரெக்டாக எடுத்தோம்னா பட்டி நல்லா நச்சுன்னு இருக்கும். தைச்சாலும் நம்மளுக்கு அளவு கரெக்டாக கிடைக்கும். இப்போ வந்து நம்ம இஞ்சி டேப்பை வச்சு அளந்துக்கலாம். இந்த நம்ம வந்து மொத்த அளவு வந்து பட்டியினுடைய உயர அளவு வந்து நம்மளுக்கு 5 இன்ச்சு எடுத்துக்கிறோம். அது மாதிரி பாயிண்ட்டை நம்ம கரெக்டாக 5 இன்ச்சு எடுத்து அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். பண்ணிக்கிட்டு நம்ம அளவு 40 இன்ச்சு பாடி சுற்றளவுக்கான சுற்றளவு அதாவது அதில் வந்து 11 இன்ச்சு அகலத்தில் வந்து 11 இன்ச்சு எடுத்துக்கிறோம். இப்போ 11 இன்ச்சு எடுத்து அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த சைடும் நம்மளுக்கு நெஞ்சுப்பட்டி பக்கம் வர்ற சைடும் நம்ம 5 இன்ச்சு எடுத்துக்கிறோம். அந்த ஊக்குப்பட்டியெல்லாம் வைப்போம் இல்லையா, அந்த சைடு வர்ற பட்டி. அப்புறம் சென்டரில் நம்ம அளவெடுத்து 11 இன்ச்சில் 5.5 இன்ச்சு வர்ற அளவுக்கு அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ அது மாதிரி மார்க் பண்ணியாச்சு. தச்சு முடிய நம்மளுக்கு வந்து 3.5 அல்லது 3.25 அவ்வளோதான் அளவு வரணும். 3 இன்ச்சு வந்தால் கூட பரவாயில்லை. ஏன்னா 40 இன்ச்சு சுற்றளவுக்கு அப்போ தான் கிராஸ் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு இந்த பக்கமும் பட்டி மடித்து பிசுறு மடிச்சிருவோம், இந்த சைடும் மடிச்சிருவோம். இப்போ நம்ம வெட்டிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். பிசுரை மடிச்சுட்டு தைக்கும்போது 3 இன்ச்சு வந்தாலும் சின்னதாக போச்சுன்னு நினைக்க வேண்டியதில்லை, கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த கிராஸ் பாருங்க, நம்ம மார்க் பண்ண மாதிரி அந்த கிராஸ் வாட்டத்துக்கு நம்ம கட் பண்ணிக்கிறோம். இது மாதிரி கட் பண்ணி நம்ம பட்டி வச்சு தச்சு போட்டோம் அப்படின்னா ஜாக்கெட் வந்து நல்லா நச்சுன்னு அமையும். நம்மளுக்கு ஈஸியான மெத்தடில் தான் இந்த கட்டிங் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ணிக்கிட்டோம் பாருங்கள், அளவுகள் கரெக்டாக எடுத்தாச்சு. இப்போ இந்த பிசுறு தெரியாமல் உள்ளே வந்து லைனிங் கிளாத்தை வச்சு தச்சு பெரட்டி தான் நம்ம பட்டி வைப்போம். இப்போ வந்து இந்த வளைவை நம்ம கரெக்டாக எடுத்துக்கிட்டோம். இது வந்து இடுப்பு சைடு வரணும், நம்ம கையோட இடுப்பு சைடு வரணும். இந்த மார்க் பண்ணுற பக்கம் வந்து நம்மளுக்கு நெஞ்சு பட்டி வைக்கிறோம் இல்லையா, ஊக்குப்பட்டி வீப்பட்டி வைக்கிறோம் இல்லையா, அந்த பக்கம் இது வரணும். இது மாதிரி தைச்சோம்னா ஜாக்கெட் வந்து நல்லா இருக்கும். இது மாதிரி தைச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thanks.